Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 6ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த செவ்வாயும் சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, 6ஆம் இடம் அப்படின்னாலே சர்வீஸ்ன்னு அர்த்தம், 10ஆம் இடம்னாலும் வேலை வாய்ப்புகள்னா. ஸோ இந்த மாதம் துலா ராசியில பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ பரவாயில்லாம இருக்கு, நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். கடந்த காலங்களில் ஒர்க்கில் எந்த அளவுக்கு டென்ஷன், ப்ரெஷர், ஒரிஸ் இருந்ததோ அந்த அளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் குறையும், ஒர்க்கில் டென்ஷன் குறையும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸோ ப்ரைவேட் செக்டாரோ எதை வேணாலும் இருங்க, இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் வேணும் வேலையில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நான் எனக்கு இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. ஏன்னா மெயினாக இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு புதன் வர்ற, குரு பகவானும் சனி பகவானும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே பண வரவு பொருள் வரவு நல்லா இருக்கும். அப்ப இந்த மாதத்துல உங்களுடைய வேலையின் மூலமாக யாரெல்லாம் போனஸ் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த பணங்கள் வருவதற்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் துலா ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் நீங்க உழைச்சிருப்பீங்க, வேலை பார்த்துருப்பீங்க, ஆனால் அதற்கான ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த மாதத்துல ஜாபை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கான அங்கீகாரங்கள் கண்டிப்பா இருக்கு. ஆகையனால துலா ராசியில பிறந்த நீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வாய்ப்புகள் வேலையில பிரகாசமா இருக்கு. நீங்க உழைச்சிருப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்கியிருப்பாங்க கடந்த காலங்கள்ல. இந்த மாதம் நீங்க உழைச்சி நீங்களே பேர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது வேலையில ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கனாலும் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் டிரான்ஸ்ஃபரோ இன்னர் சேஞ்சஸோ பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அந்த ரிசல்ட் வரும், பாஸ் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வேலையாட்கள் அமைவார்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருக்கு அப்படின்னா வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகள்லேருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது கிடைச்சுக்குமா, இது வரைக்கும் லோன் டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லோன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு அல்லது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்கு. இது எல்லாம் இருக்கு. இந்த மாதம் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஒரு பக்கம் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத சூழ்நிலைகள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனிங்க. குறிப்பாக skin disease, allergy, viral fever இதெல்லாமே வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு, முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள்ல பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதனால் அது விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு துளாராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் அந்த பிஸ்னஸை யாராவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இது இந்த மாதத்தில் இருக்கு. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை வேண்டான் இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தைக்காக வெயிட் பண்ணுறேன்னு இந்த மாதம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள் இருக்கு. அதனால பொறுமையாக இருங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலைனாலும் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறீங்க ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். அது மட்டும் இல்லை, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாட்ரி டிக்கெட் வாங்குறேன், ஏதாவது ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தேருமா அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ விட்டதோ பிடிக்கணும்னு ஆசை வேண்டாம். நார்மலாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் உங்களை அறியாத சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கு. கூடிய வரைக்கும் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்க. தேவையற்ற ட்ராவல் வேண்டாம். உறவுகள் விஷயத்தில் மிக கவனம். நெருங்கிய உறவுகளால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. இளைய சகோதர சகோதரர்களாலும் ப்ராப்ளம். இது அத்தனையும் துளாராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஆகையினால இந்த மாதம் நீங்க ரொம்ப இது விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதத்துல துளாராசியில பிறந்த உங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய இரண்டாம் இடத்தை அத்தனை கிரகங்கள் பார்க்கறது, கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். யாருடைய பணத்தை நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா பண்ணலாம். அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம். உங்களுடைய மூத்த சகோதரர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம். இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது ஃபர்தரா ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்கன்னா மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணுங்க. பாஸ் பண்ற மாதிரி ஒரு தோற்றம், ஆனாலும் நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுல சின்ன தடைகள் ஏற்பட்டு விலகும். நான் பாஸ்போர்ட், விசா ஏதோ அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு வெயிட் பண்ணுங்க. இந்த மாதம் நான் கிரீன் கார்டோ சிட்டிசன்ஷிப்போ அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடும், முழுமுதற் கடவுள் விநாயகரையும், குறிப்பாக துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.